காவிரியில் தண்ணீர் திறக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் மேட்டூர் அணை நீர்மட்டம் குறித்து நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தற்போது எந்த அளவிற்கு இருக்கிறது? உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று கர்நாடகம் நீரை திறக்கும் பட்சத்தில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எந்த அளவிற்கு உயர வாய்ப்புள்ளது ரியாஸ்?
வணக்கம் லலிதா. அதாவது டெல்டா மாவட்டங்களுடைய ஜீவ நாடி, உயர் நாடியாக விளங்கிட்டு இருக்கிற அந்த மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி மேட்டூர் அணை திறக்கப்படலை. அணைக்கு அதாவது நீர்வரத்து சரிந்ததால் வந்து மேட்டூர் அணையில் போதிய நீர் இல்லை, இதனால் மேட்டூர் அணை திறக்கப்படலை. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையுடைய நீர்மட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஒம்பது அடியாகவும் அடியாகவும் நீர்மட்டமும், அதாவது அணைக்கான நீர்வரத்து பார்த்தீங்கன்னாக்கா நான்காயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கன அடியும், அணையில் இருந்து வினாடிக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கன அடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிற வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அணையினுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழு புள்ளி நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி எழுநூற்றி பன்னிரெண்டு டிஎம்சி ஆகவும் இருக்குது. தற்போது இந்த உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கர்நாடக அரசு நாள்தோறும் பத்து பதினைந்தாயிரம் கனஅடி திறந்துவிட்டால் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்து நாட்களில் வந்து பதிமூன்று டிஎம்சி அளவில் வந்து தண்ணீர் வந்து உயரக்கூடும். தற்போது நீர் இருப்பு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழுல இருந்து ஐம்பது டிஎம்சி ஆக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தற்போது இந்த நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் வந்து இந்த மேட்டூர் அணையில் வந்து தற்போது வரைக்கும், அதாவது இந்த எழுபத்தி ஐந்து மற்றும் எழுபது அடி வரைக்கும் வந்து பரப்பளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். தற்போது இந்த பரப்பளவு அதிகமாக இருக்கிறதால வந்து மேட்டூர் அணை நிரம்புவதில் சிக்கல் ஏற்ப காலதாமதம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணை நீர்மட்டம் தொண்ணூறு அடி எட்டும் பட்சத்தில் வந்து கடந்த ஆண்டுகளில் வந்து தண்ணீர் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வரும். இந்த ஆண்டு தொண்ணூறு தற்போது எழுபத்தி ஐந்து அடியை மட்டுமே எட்டியிருக்கும். தற்போது இந்த நீர்வரத்து அதிகரித்திருந்தாலும் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்தால் மட்டுமே வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கான தொடர்ந்து தண்ணீர் வழங்க முடியும். லலிதா.
ரியாஸ், தற்போது உச்சநீதிமன்றம் கர்நாடகாவிற்கு காவிரி நீரை திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன கூறுகிறார்கள் ரியாஸ்?
ஆ லலிதா, நிச்சயமாக நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த கர்நாடக அரசு தர வேண்டிய தண்ணீரை வந்து கர்நாடக உரிய நேரத்தில் திறந்து விடப்படல. குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கர்நாடக அரசு ஐம்பது டிஎம்சி அளவில் வந்து தண்ணீர் திறக்க தண்ணீர் வந்து வழங்க வேண்டும். ஆனால் வெறும் பதிமூன்று டிஎம்சி அளவில் மட்டுமே வந்து தண்ணீர் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த நாள வந்து ஏற்கனவே வந்து குறுவை சாகுபடி வந்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த அதாவது பதினான்கு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரில் வந்து பயிரிடப்பட்ட விவசாயிகள் வந்து குறுவையால் மற்றும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் தற்போது கர்நாடக இந்த உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பின்படி தண்ணீர் வந்தால் ஓரளவுக்கு ஓரளவு கை கொடுக்குமே தவிர ஆனால் முழுமையாக பயனடைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என விவசாயிகள் தெரிவிக்கிறாங்க. இருந்த போதிலும் இந்த நீர்வரத்தானது தொடர்ந்து இந்த பத்து நாட்களுக்கு மட்டுமல்ல தொடர்ந்து வந்து வழங்க வேண்டும். அதாவது தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய இந்த நீரின் அளவு வந்து தொடர்ந்து கர்நாடக அரசு வழங்க வேண்டும் என விவசாயிகளுடைய கருத்தாக இருக்குது. தற்போது சம்பா சாகுபடி தற்போது துவங்கியுள்ள நிலையில் இது விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு தான் கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் வந்து இதன் மூலமாக உயர்வதற்கான பெருமான வாய்ப்புகள் கிடையாது.
ஒரு ஒரு வகையில் நீர்வரத்து வந்து மேட்டூர் அணை மேட்டூர் அணை நீர்மட்டம் தொண்ணூறு அடி இருக்கும் பட்சத்தில் வந்து மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டால் அதே அளவிலான தண்ணீர் நீர்வரத்து வந்து இருந்தால் மட்டுமே வந்து தொடர்ந்து வந்து விவசாயிகளுக்கான தண்ணீர் வழங்க முடியும். இந்த அறிவிப்பு விவசாயிகள் மத்தியில் ஒரு ஒரு வகையில் வரவேற்பு பெற்றிருந்தாலும் ஆனால் பெரும்பான்மையான விவசாயிகள் வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. லலிதா.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.